அன்புள்ள நேயர்களே வணக்கம். இப்பொழுது ராமநவமி நடந்துகிட்டு இருக்கு. ஒரே ஒரு ராமாயண பாசுரமாவது பாடணும். ஒரு பாசுரம் ஆழ்வார் ராமாயணத்தை பற்றி பாடியிருக்கிறார். அவர் எப்படி தெரியுமா சொல்றார்? ஒரு ஆள் படித்தவன் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ராமாயணம் தெரிஞ்சிருக்கணுங்கிறார். ஒரு ஆள் நல்ல கல்விமான், நல்ல அறிவாளி அப்படின்னு சொன்னால் அவனுக்கு என்ன தெரியணுமா? ராமாயணம் தெரியணுமா? அந்த ராமாயணம் முழுக்க. அதனால தான் சுவாமி ராமானுஜர் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, ஒரு வருஷம் திருப்பதிக்கு போயிட்டு ராமாயணத்தினுடைய அர்த்த விசேஷங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு வந்தார் அப்படின்னுட்டு அவருடைய வரலாறுல இருக்கு. அதனால தான் நம்மாழ்வார் என்ன சொல்றாரு, ஒருவன் படிக்க வேண்டும் என்று சொன்னால் ராமாயணத்தை தவிர வேறு எதுவும் படிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிற. ராமாயணத்தை முழுக்க முழுமையாக படித்து விட்டால் அவன் வேதம் படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது என்ன வேதம் படிக்கக்கூடாதான? படிக்கலாம், அதனால் அவன் பெரிய அளவில் கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அப்போ வேதம் வந்து உயர்வு இல்லையா? ராமாயணம் படிச்சுட்டா போருமா, வேதம் படிக்க வேண்டாமான்னா சாஸ்திரமே சொல்லுது வேதம் ராமாயணம். எப்படி? வேதம் என்பது ராமாயணம். அப்போ வேதத்தினுடைய தலைமகன், வேதம் யாரை சொல்லுது? யார் பரமாத்மானா? அவன்தான் ஸ்ரீராமன், அவன்தான் ஸ்ரீராமன். அப்போ எம்பெருமான் ஸ்ரீராமனாக அவதரித்த பொழுது வேதமானது ராமாயணமாக அவதரித்தது. ஆகையினால ராமாயணத்தை படிச்சுட்டா போதும். வேதத்தின் அர்த்தத்தை அறுதி இடுவது இதிகாச புராணங்களினாலே. இதிகாசங்கள் இரண்டு, அதிலே ஒன்று ராமாயணம், மூத்தது ராமாயணம், அதுதான் சிரேஷ்டம் அப்படின்னுட்டு பிள்ளை உலகாசிரியர் ரொம்ப அற்புதமாக சொல்றார். எதுக்கு? வேதத்தின் வேதத்தை படித்தா ஒன்றும் புரியாது, வேதத்தை படித்தா ஒன்றும் புரியாது, தெளிவாகவும் இருக்காது. அதனால தான் வேதாந்த தேசிகன் சொன்னார், தெளியாத மறைநிலங்கள் ஓதி தெளிகின்றோமே ஆழ்வார் பிரபந்தத்தை பாருன்னு சொல்கிறார். அந்த ஆழ்வார் தான் சொல்கிறாரு, எப்பா படித்தவன்னா ராமாயணத்தை படிக்கணுங்கிறார். பாசுரத்தை சொல்லட்டா? கற்பார் ராமபிரானை எல்லால். ரொம்ப அற்புதமான விஷயம். ராமாயணத்தை கூட அவர் சொல்லலை. ராமபிரானை எல்லால், பிரானனா உபகாரகன், ராமனனா ரமிக்கச் செய்பவன், இந்த உலகத்திலே நடத்தையில் நின்றுயர் நாயகனாக நம்மை எல்லாம் வாழ வைப்பதற்காகவே அவதரித்தவன். அஜாயமானோ பகுதா விஜாயதேன்னுட்டு வேதம் சொல்லுது இல்லையா? பிறப்பில் பெருமாள் நமக்காக பிறவி எடுத்தானா, நடத்தையில் நின்று உயர் நாயகனாக.
இதை தான் வால்மீகி சொல்றார். நாரணன் விளையாட்டெல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான் அறிந்த வான்மீகி என்பானுங்கிறார். அந்த ராமாயணத்தை படிக்கணும். யாரு வந்து குணவான்னுட்டு ஒரு கேள்வி வருது. கோ குணவான் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது எல்லா குணங்களும், ஒரு ஆளுக்கு சில குணங்கள் இருக்கும், சில குணங்கள் இல்லாமல் இருக்கும். ரொம்ப கருணை உள்ளவனாக இருப்பான், ஆனால் வீரம் இருக்காது. வீரம் உள்ளவனாக இருப்பான், கருணை இருக்காது. ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும் இல்லையா? இந்த பதினாறு வகையான குணங்களும் யாராவது ஒரு ஆள் பூலோகத்தில் பிறந்தவங்கிட்ட இருக்கான்னு சொன்னால் ஏன் இல்லை, ராமங்கிட்ட இருக்குங்கிறார். அவன்தான் குணவான், அவன்தான் சத்தியத்தை காப்பாற்றுகின்றவன், அவன்தான் வீரியவான், அவன்தான் நன்றி உடையவன், அவன்தான் வீரன், அவன்தான் கருணை உள்ளவன். அவ்வளவு சொல்றார். அதனால தான் சொல்றார் ராமாயணத்தில் ஏன் அப்படி ராமாயணத்தை படிக்காம ராமபிரானை படின்னு சொன்னாருன்னா அதுதான் வேதத்தினுடைய சாரமான விஷயம். எது ஒன்றை தெரிந்து கொண்டால் மற்ற எவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லையோ அதை தெரிந்து கொள் அப்படின்னுட்டு தான் உபனிஷத் சொல்லுது. அப்போ ராமனை தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அந்த ராம பிரானை நாம் அதை பின்பற்றி விட்டோம் என்று சொன்னால் கிளை கதைகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அதனால தான் கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ. காரணம் என்ன என்று சொன்னால் புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றியே. அவன் வைகுந்தத்தில் போகும்போது, கண்ணன் வைகுந்தத்துக்குள்ள போகும்போது துவாரகையில் இருக்கிற எல்லாரையும் அழிச்சிட்டு போனான்னா கிடையாது. யாதவ குல மக்களே ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிச்சுக்கிட்டு அவங்க எல்லாம் அழிந்து போனார்கள் என்று கதை இருக்கு. ஆனால் அயோத்தியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கூட்டிட்டு போனான். அண்ட சர சர அசரங்களுங்கிறான். அதில் இருக்கிற புல் பூண்டு நான் புற்பா முதலா இருக்கிற ஜடப்பொருள்களிலேயே ரொம்ப கீழே இருக்கக்கூடியது எதுன்னு சொன்னால் புல். அதே மாதிரி உயிரினங்களிலே எறும்பு ஆதி ஒன்றின்றியே என்பதனால எறும்பு தான் சின்ன உயிர், இருக்கிறதுலேயே சின்ன உயிரான அந்த எறும்புல ஆரம்பித்து அந்த அசரம்னு சொல்கிறோம் இல்லையா, அசையாத பொருள்கள், இந்த மரம் செடி கொடி அதில் இருக்கக்கூடிய புல், இது ரெண்டை எல்லாத்தையும் அழிச்சிட்டு போனான். புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்று இன்றியே. ரொம்ப அற்புதமான வார்த்தை. ஒன்னையும் விடாமல் எடுத்துகிட்டு போனாங்கிறது ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் ஒன்றும் இவங்கெல்லாம் வைகுந்தத்துக்கு போகணுன்னுட்டு எல்லாம் நினைக்கலையா. அயோத்தியில் இருக்கிற மக்கள் வைகுந்தத்துக்கு போகணும்னு நினைக்கிற அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ராமன் தான். அயோத்தியோ தசரதனோ எதுவுமே தெரியல. அதனால தான் தசரதன் என் பையனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணட்டான்னா முதல்ல அந்த வேலையை பாரு அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ ராமபிரானை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டதாக அவர்கள் ஆகி போனார்கள். வேதம், வேதத்தினுடைய அர்த்தம், அனுஷ்டானம் எல்லாம் அவர்களுக்கு தெரிந்து விட்டது. அவர்களும் பிரார்த்தனை பண்ணல, ராமா கூட்டிட்டு போகும்போது எங்களையும் கூட்டிட்டு போன்னுட்டு. ராமன் போற இடம் தான் அவங்களுக்கு சொர்க்கம் என்று நினைத்தார்கள். சுமந்திரன் என்ன பண்ணான்னா, ராமனை கொண்டு போய் காட்டுக்கு போக சொல்லிட்டா இல்லையா கைகேயி, உடனே அழைச்சிட்டு போறார். அழைச்சிட்டு போய் கங்கை கரையில் விட்டோடனே ஜனங்கள்லாம் திரண்டு வர்றாங்க. கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டார். தசரதன் உயிரோட இருக்கிறான், கேட்குறான், என் பிள்ளைய கொண்டு போய் விட்டுட்டியான்னுட்டு. எப்படி இருந்தது? தசரதன் சொல்றான், எப்படி இருந்ததா? ராமன் இருக்கும்போது இந்த அயோத்தி பசுங்காடாக இருந்தது. ஆனால் அவன் எப்பொழுது இந்த அயோத்தியை விட்டு சென்று விட்டானோ இந்த அயோத்தியே பாலைவனமாக மாறிவிட்டது. ஒவ்வொரு வீட்டிலேயும் ஜனங்களுடைய அழுகை, ஒவ்வொரு வீட்டிலேயே மரம் செடி எல்லாம் அழுது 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 வற்றி போய் வாடி போய் தொங்கி போய் அவர்கள் எல்லாமே மிகுந்த துக்கத்தில் இருக்கிறார்கள். காரணம் என்ன என்று சொன்னால், காரணம் என்ன? விஸ்லேஷம். வைணவத்தில் அற்புதமான வார்த்தை, பிரிவு. ராமனுடைய பிரிவை தாங்க முடியல, கணவனுடைய பிரிவை தாங்க முடியாமல் மனைவி இளைத்து அவள் கையிலே போட்டிருந்த வளையல்களெல்லாம் கழண்டு விட்டன அப்படின்ட்டு இலக்கியத்தில் பார்க்குறோம், அந்த கால மனைவி. ஆனால் இங்கே எப்படி என்று சொன்னால், ராமனை பிரிந்து அவர்களாலே இருக்க முடியல. எல்லாம் இருக்கு, வீட்டில் சாப்பாடு இருக்கு, மனைவி இருக்கு, மக்கள் இருக்கு, ஆனால் மனசுல நிம்மதி இல்லை. ராமன் திரும்ப வந்தவொடனே எல்லாம் செழிச்சு போச்சான், அயோத்தியே அற்புதமாக மாறிவிட்டது என்கிறார். ஆகையினால இந்த ராமபிரானுடைய அந்த இணைப்பு வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்? ராமாயணத்தை படிக்கணும், ராமனை படிக்கணும். அதை தான் ஆழ்வார் சொல்றார், கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியுள் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்குள் உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளே. என்ன அருமையான பாட்டு பாருங்க. இந்த பாட்டு காலையில் எந்திரிச்ச உடனே இந்த பாட்டு மட்டும் படித்தா கூட ராமாயணத்தினுடைய பூரணமான விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டதாக பொருள்.
கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ கற்பார் ராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல் எறும்பு ஆதி ஒன்றின்றியே. புற்பா முதலா புல் எறும்பு ஆதி ஒன்றின்றியே. நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே. நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டுளே.